உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். அற்பமாய் ஆரம்பித்திருக்கிற காரியத்தினுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய கரங்களில் கொஞ்சம் பணத்தை வைத்துக்கொண்டு வீட்டு வேலைகளை ஆரம்பித்திருக்கலாம், அல்லது பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தொழிலை குறைவான கையிருப்போடு நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அற்பமான ஆரம்பத்தினுடைய முடிவை நான் சம்பூர்ணமாய் ஆசீர்வதித்து தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே கவலைப்படாதிருங்கள். ஒன்றுமில்லாத வேளைகளில் ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். உங்களுடைய வாழ்க்கையில் துவக்கம் அற்பமாய் இருக்கிறதா, அல்லது பிறரால் அற்பமாய் எண்ணப்பட்டு கொண்டு இருக்கிறதா? அதை குறித்தெல்லாம் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் அதனுடைய முடிவை சம்பூர்ணமாய் மாற்றுவார். எத்தனையோ பேர் ஆடம்பரமாய் ஆரம்பித்துவிட்டு முடிவிலே தோற்று போகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் இன்றைக்கு சொல்லுங்கள், என்னுடைய முடிவை ஆண்டவர் சம்பூர்ணமாக்கி தருவார் என்று சொல்லி கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்கள். அற்பமாய் ஆரம்பித்தாலும் முடிவை சம்பூர்ணமாய் மாற்றுகிற தேவன் அப்பொழுது உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் மேல் நம்பிக்கை வைத்து செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆசீர்வதிக்கப்படும், அதனுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள். அற்பமான முடி ஆரம்பத்தை முடிவை சம்பூர்ணமாய் மாற்றுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, அற்பமான நிலைமையில நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அற்பமாய் ஆரம்பித்திருக்கிற காரியங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அதனுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கட்டும். தடைகள் மாறி போகட்டும். பிள்ளைகள் விரும்புகிற ஆசீர்வாதங்களில் நன்மைகளை செய்வீராக. திருமண காரியங்கள், வீட்டு வேலைகள், வேலைக்கான காரியங்கள், தொழில் காரியங்கள் எல்லாவற்றிலும் முடிவை சம்பூர்ணமாய் மாற்றும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். அவருடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கட்டும். ஆமென்.